மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் அவ்வப்போது இருசக்கர வாகனங்களில் இளைஞர்கள் சாகசங்களில் ஈடுபடுவதும் பைக் ரேஸ் செல்வதும் வாடிக்கையாக உள்ளது. கடந்த 15ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே அருமந்தை பகுதியில் அதிகாலை நேரத்தில் முன்னால் சென்ற அடையாளம் தெரியாத வாகனம் மீது 3 இருசக்கர வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதிய நேர்ந்த விபத்தில் குன்றத்தூரைச் சேர்ந்த மணி, அம்பத்தூரைச் சேர்ந்த ஷாம் சுந்தர் ஆகிய 2 பேர் உயிரிழந்துவிட்டனர். பெசன்ட் நகரைச் சேர்ந்த மோகனகிருஷ்ணன், கண்ணகி நகரைச் சேர்ந்த மாரிமுத்து, பூவிருந்தவல்லியைச் சேர்ந்த ஜுபேயர் ஆகிய மூவர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவலறிந்த செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் ஆட்டோ ரேஸ் நடந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டது தொடர்பாக வீடியோ வெளியான நிலையில் வழக்கின் பிரிவுகளை மாற்றி செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். செல்போன் வீடியோ காட்சிகள், கண்காணிப்பு கேமரா காட்சிகளின் அடிப்படையில் மேற்கொண்ட விசாரணையில் ஆட்டோ ரேஸில் ஈடுபட்ட 5 ஆட்டோ ஓட்டுநர்கள் உட்பட 7 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். முகப்பேரைச் சேர்ந்த சந்துரு, கொளத்தூரைச் சேர்ந்த மதி, ரமேஷ், ஜாய்சன், பெரம்பூரைச் சேர்ந்த ராஜசேகர், ஆவடியைச் சேர்ந்த கௌதம், அண்ணாநகரைச் சேர்ந்த பிரேம்குமார் ஆகிய 7 பேர் மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துதல், பொதுமக்களை அச்சுறுத்துதல், அபாயகரமாக வாகனத்தை இயக்குதல் உள்ளிட்ட மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஆட்டோ ரேஸில் பயன்படுத்திய 3 ஆட்டோக்களையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். காவல்துறையினரின் தடையை மீறி பைக், ஆட்டோ ரேஸில் ஈடுபட்டாலோ, சாலையில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் வாகனங்களை இயக்கினாலோ கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து காவல்துறை தரப்பில் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.